ஹலோ காய்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முஸ்தில் ஒரு சின்னதாக வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு Airpods ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்துச்சுன்னு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடிச்சாங்க. வந்து வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கொரியர் ஆஃபீஸ் போயிட்டோம். ஏர்பாட்ஸ் எங்கேருந்து வாங்கியிருந்தேன்னு உங்களுக்கு தெரியணும், மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் டிஎம்ல. அப்படியே நம்மளும் கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு நம்ம பேர் சொன்னால் அவங்களும் பார்சல் எடுத்து கொடுத்தாங்க. பார்சல் எடுத்து கொடுத்துட்டு பேர்லாம் படித்து பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு சைன் போட சொன்னாங்க. போட்டுட்டு அப்படியே நம்ம ஃப்ரெண்டு அவனோட வண்டியை சர்வீஸ் விட்றதா சொல்லியிருந்தான். சரி, நம்மளும் அப்படியே போயிட்டு வண்டியை சர்வீஸ்லேருந்து எடுத்துகிட்டு அப்படியே பெட்ரோல் அடிக்கலான்னு போயிருந்தோம். பெட்ரோல் பங்கில் போய் பார்த்தோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா தான் இருந்தாங்க. அப்படியே நான் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேச்சை போட்டு அப்படியே நம்மளும் அப்படியே நமக்கும் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நம்மளும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரோட்டோரமாக இருக்கிற ஒரு தள்ளுவண்டி கடைக்கு வந்துட்டோம். தள்ளுவண்டி கடைக்கு வந்துட்டு ஒரு குஸ்கா அப்படின்னு சொன்னால், சரி அவங்க அந்த அக்காவை கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சரி நம்மளும் சாப்பிட்லான்னு முட்டையை ஒரு பைட் எடுத்து வச்சோம். வேறு லெவல் டேஸ்ட்டு, மசாலா ஃப்ளேவர்லாம் பங்கமாக இறங்கி இருந்துச்சு. அப்படியே ஒரு சைடிஷுக்கு வந்து ஒரு சில்லி ஆர்டர் போட்டிருந்தோம். சில்லி செம சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில். அப்படியே நம்மளும் சாப்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு வர வழியில் ஒரு கரும்பு ஜூஸ் கடையை பார்த்தோம். அப்படியே ஒரு ஸ்டாப்பை போட்டு கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்தோம். வெயிலுக்கு இதமாக செம சூப்பராக ஜிவ்வுன்னு இருந்துச்சு. மறக்காம நெக்ஸ்ட் பாருங்க கைஸ்.